நீ திரும்ப திரும்ப ஒரே கம்பெனி, அதே புஸ்ஸி ஆனந்த், அதே ஆதவ் அர்ஜுனா, அதே விஜய். ஏன் இன்றைக்கு வந்து நாஞ்சில் சம்பத்தை ஏன் நீங்கள் வந்து அந்த விழாவிலே தொடக்க உரையாக பேச வைக்கல? பேச வைத்திருந்தால் உங்களை போழ்ந்து பேசியிருப்பார்ல. அப்ப நாஞ்சில் சம்பத்து பேசினா விஜய் காலியாயிருவாரு. அலை கடலான கூட்டம் வந்து விட்டது என்றெல்லாம் பில்டப் கொடுக்குறாங்க. வந்தது ஐயாயிரம் பேர் தான்.
ஐயாயிரம் பேர் வந்திருக்காங்க சார்.
ஐயாயிரம் பேர் தான் வந்திருக்கிறாங்க.
ம்
ஏன் வந்து திருப்பரங்குன்றம் அயோத்தியாக மாறக்கூடாது என்று பகிரங்கமாக கேட்டவர்கள் அவர்களுக்கு பதில் சொல்வதற்கு விஜய்கிட்ட துப்பு இல்லை. ஏதாவது ஒரு பக்கம் நீங்கள் நிற்க வேண்டும்.
ம்
ஒன்று ஏற்க வேண்டும், இல்லை மறுக்க வேண்டும். அதான் அரசியல். நான் காது கேட்காத மாதிரி இருப்பேன், யார் கத்துனாலும், யாருக்கு எந்த அநீதி நடந்தாலும் கண்ணில் பார்க்காத மாதிரி இருப்பேன். இந்த காவல்துறையை பாராட்டுறாங்கல்ல, கரூர் நெரிசல் மரணம் நிகழ்வதற்கு சற்று முன் வரைக்கும் காவல்துறைக்கு நன்றின்னு தெரிவிச்சாரா இல்லையா விஜய்?
ம்
அது வேற வாய், இது நாரவாயா?
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு rajakambeeran அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்றைய தினம் விஜய் பேசும்போது பார்த்தீங்க அப்படின்னா அரசியலுக்கான ஒரு புது அத்தியாயத்தை வந்து நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அது பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல?
விஜய் அவர்கள் வந்து புதுச்சேரிக்கு போய் சம்பந்தமே இல்லாமல், புதுச்சேரி அரசியலுக்கு சற்றும் சம்பந்தம் இல்லாமல் திமுக எதிர்ப்பை வழக்கம் போல பேசியிருக்கிறார்.
ம்
எனக்கு என்ன பயமாக இருக்குன்னா, விஜய் மேலே ஜனநாயகனுடைய ஆடியோ ரிலீஸ் வந்து மலேசியாவிலே நடைபெற இருப்ப நடைபெற இருக்கிறது. இந்த மாதம் இறுதியில் நடைபெறுவதாக இருக்கிறது, இருபத்தி ஏழாம் தேதின்னு நினைக்கிறேன். அங்கே போய் பழக்க தோஷத்தில் திமுகவுக்கு எதிராக ஏதாவது பேசிடுவாரோன்னு சந்தேகமாக இருக்குது. அது சினிமா விழாங்கிறத யாராவது சொல்லி அனுப்பணும்.
இப்போ நிறைய ஆடியோ லான்ச்ல அதானே பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஏன்னா அவரை பொறுத்த வரையில்
ம்
ரேஷன் கடை வந்து மத்திய அரசாங்கம் வச்சிருக்கா, மாநில அரசாங்கம் வச்சிருக்கா, அந்த கரகாட்டக்காரன் காரை இப்போ யார் வச்சிருக்கான்ற மாதிரி எந்த அதிகார எல்லை யாரிடத்திலே இருக்கிறது என்கிற அடிப்படை கூட அவருக்கு தெரியவில்லை. அதாவது ரேஷன் கடை என்பது எப்போது தோன்றியது என்றால், இரண்டாம் உலகப் போர் நடந்தபோது மக்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள், மளிகை பொருட்கள், உணவுப் பொருட்கள் கிடைக்காமல் போய்விடக்கூடாது என்பதற்காக உருவாக்கப்பட்டது. அது தட்டுப்பாடு இல்லாமல் கிடைக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைப்பது என்பது வேறு.
ம்
அங்கு நடைமுறையிலே இருக்கிற ஒன்றை இல்லை என்று அவர் பேசுகிறார். எனவே அவர் ரேஷன் கடையை பார்த்துருக்கிறாரான்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. சினிமாவில் செட்டு போட்டு ரேஷன் கடை அப்படின்னு ஒரு போர்டில் எழுதி வச்சு அப்படி தான் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர் ஒரு பிரபல இயக்குனருடைய மகன். அவர் வந்து குழந்தை பருவத்தில் இருக்கிற போதே எஸ் ஏ சந்திரசேகர், சட்டம் ஒரு இருட்டறை மாதிரியான படங்களை இயக்கி கொண்டிருந்தார் என்பதுதான் உண்மை. அரசியலினுடைய அடிப்படையே என்னவென்று தெரியாத ஒரு இடத்திலே தான் விஜய் இருந்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் அவருடைய இன்றைய பேச்சு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அலை கடலான கூட்டம் வந்து விட்டது என்றெல்லாம் பில்டப் கொடுக்குறாங்க.
ம்
வந்தது ஐயாயிரம் பேர் தான்.
ஐயாயிரம் பேர் வந்திருக்காங்க சார்.
ஐயாயிரம் பேர் தான் வந்திருக்கிறாங்க.
ம் அது சின்ன இல்லை, அவ்வளோ சின்ன ஸ்டேட்லேயே அவ்வளோ பேர்.
நான் இன்னொன்று சொல்லவா இன்னொன்று சொல்லவா நேற்று திருவண்ணாமலையில் ஒரு லட்சம் இளைஞர்களை சந்தித்திருக்கிறார் உதயநிதி ஸ்டாலின்.
ம் ம்
தமிழ்நாடு முழுக்க அஞ்சு லட்சம் நிர்வாகிகளை உருவாக்கப் போகிறார்கள் இளைஞர் அணிக்காக வேண்டி.
ம்
சத்தம் இல்லாமல் கட்டமைப்பு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் விளம்பரம் இல்லாமல் கவர்ச்சி அரசியல் செய்யாமல் களப்பணி செய்வார்கள். நீங்க வெறுமனே ரோடு ஷோ காட்டுறது, பிரம்மாண்டமாக காட்டுறது, உலகத்தில் எந்த கட்சிக்குமே இல்லாத அதிசயத்தை வந்து அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஒரு அறிக்கையில் வெளியிட்டார் நேற்று. என்ன வெளியிட்டார் தெரியுமா?
ம்
கட்சி தொண்டர்களுக்கு வேண்டுகோள் விடுக்கிறார். மரத்தின் மீது ஏறக்கூடாது, மேலே இருந்து கீழே விழக்கூடாது, கரண்ட் கம்பியை பிடிக்கக்கூடாது, ஜெனரேட்டர் இருங்கங்க, ஜெனரேட்டரை வந்து நீங்கள் மேலே ஏறக்கூடாது, உயரமான கூரைகளை உடைக்கக்கூடாது, மேலே இருந்து தாவக்கூடாது, கீழே இருந்து குதிக்கக்கூடாது, ஜம்ப் பண்ணக்கூடாது.
ஆமா சரி, இளைஞர்கள் அதிகமா இருக்கக்கூடிய கட்சி. ஆ.
எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. வண்டலூர் ஜூவில் வனவிலங்குகளை வந்து கட்டுப்படுத்தக்கூடியவர்கள் சர்க்கஸ் மாஸ்டர்களுக்கு சொல்ல வேண்டிய நிபந்தனைகளை எல்லாம் ஒரு கட்சி அவர்கள் தொண்டர்களாகவே மாறலை. இன்னும் இன்னும் பாலாபிஷேகம் ஊற்றக்கூடிய சினிமா தேட்டரில் வந்து விசிலடிக்கிற, காகித பூக்களை வீசுகிற அந்த மனநிலையிலிருந்து ரசிகர்களை மனநிலையில இருந்து இன்னும் தொண்டர்களாகவே மாறலை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இருக்கிறாங்கன்னா அவங்க கட்சியினுடைய அறிக்கை அப்படி சொல்லுகிறது.
ம். ம். ம்.
எனவே நீங்கள் அரசியல் படுத்தப்படாதவர்களை வைத்துக்கொண்டு, விசிலடிக்கிற கூட்டத்தை வைத்துக்கொண்டு ஏதோ பெரிய மாற்றத்தை வந்து நாங்கள் நிகழ்த்தப் போகிறோம் என்று சொல்வது இருக்குல்ல.
ம்.
நீங்கள் வந்து நீங்கள் வந்து ஊழலை எதிர்க்கிறோம் என்று சொன்னால் நீங்கள் திமுக மட்டும்தான் எதிர்க்கிறீங்க.
கண்டிப்பா. ம்.
சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எதிர்க்கிறோம் என்று சொன்னால் திமுக மட்டும்தான் எதிர்க்கிறீங்க. நீங்கள் செங்கோட்டையனை சேர்த்திருக்கீங்களே, அவர் ஏற்கனவே போக்குவரத்து துறையிலே முறைகேடு நடந்ததாக சொல்லி ரெண்டு புள்ளி ஆறு கோடி வந்து மோசடி செய்திருக்கிறார் என்று சட்டப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்டு நான்காண்டு காலம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு பத்தாண்டு காலம் தேர்தலில் போட்டியிடக்கூடாது என்றெல்லாம் கோர்ட்டிலே வந்து அவருக்கு தண்டனை அறிவிக்கப்பட்டது.
ம்.
அவர் ஏறத்தாழ பத்தாண்டு காலம் அரசியலிலே தேர்தலிலே போட்டியிட முடியாத நிலைமையிலே கூட இருந்திருக்கிறார். அதே போல நீங்க பார்த்தீங்கன்னா வாச்சாத்தியிலே வந்து மலைவாழ் கிராமம், தருமபுரிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய, அரூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வாச்சாத்தி கிராமத்திலே மலைவாழ் மக்கள் வந்து துன்புறுத்தப்பட்டதற்கு பின்னால் அங்கு வாச்சாத்தியில் இருக்கக்கூடிய மலைவாழ் பெண்கள் பதினெட்டு பேர் பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டதற்கு பின்னால் சந்தன கடத்தல் வீரப்பனுக்கு வந்து சந்தனங்களை கடத்துவதற்காக பின்புலத்திலே இருந்து எந்த அரசியல்வாதிக்கு விற்றார் என்கிற வழக்குக்கு பின்னால் செங்கோட்டையன் இருக்கிறார் என்று பல குற்றச்சாட்டுகள் பதிவாகி இருக்கிறது.
ஆமா. ம். ம். ஆமா. ம்.
அவரை பக்கத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அரசியலை தூய்மைப்படுத்த போகிறோங்கிறீங்க. சரி, அந்த செங்கோட்டையன் இன்னைக்கு மேடை ஏற்றினீர்களா?
ம்.
புதிதாக கட்சியிலே சேர்ந்திருக்கிறதாக சொல்லி கொண்டு அலைகிறாரே நாஞ்சில் சம்பத், அவரை பேச வச்சீங்களா? உண்மைன்னு ஷோ நடத்துறீங்களா ஐயா?
பத்து நிமிஷம் தான் பேசியிருக்காரு போல மேலே ஏறி.
மொத்தம் பதினோரு நிமிடம்.
ம்.
பதினோரு நிமிடத்தில் அந்த ஏழாம் கிளாஸ் பிள்ளைக்கெல்லாம் வந்து எப்படி கட்டுரை போட்டி பேச்சு போட்டி எழுதி கொடுப்பாங்களோ அதே மாதிரி இந்த ஊரில் வந்து என்னென்ன கிடைக்கும், மதுரைக்கு போனால் வந்து மல்லிகைப்பூ கிடைக்கும், திருநெல்வேலிக்கு போனால் அல்வா கிடைக்கும், திருச்சிக்கு போய் பக்கத்துக்கு போனீங்கன்னா மணப்பாறையில் முறுக்கு கிடைக்கும்ன்ற மாதிரி அந்த ஊரில் மணக்குள விநாயகர் இருக்கிறாரு, பாரதியார் இங்கே தான் ஒளிஞ்சு கிடந்தார், பாரதிதாசன் இங்கே தான் வாழ்ந்தார், இதெல்லாம் ஒன்றாம் கிளாஸில், அதாவது அஞ்சாம் கிளாஸ் பாடத்தில் ஆறாம் கிளாஸ் பாடத்தில் ஒன்வேர்டு கொஸ்டினில் இருக்கக்கூடியதெல்லாம் சொல்லிட்டார்.
ம். ம்.
ஆனால் பற்றி எரியக்கூடிய அரசியல் பிரச்சனைகளை பற்றி விஜய் பேசியிருக்கிறாரா?
ம்.
திருப்பரங்குன்றத்தில் சர்வே கல்லில் தீபத்தை ஏத்துறேன்னு சொல்லி தீபத்தூணுன்னு சொல்லி கலவரத்தை தூண்டுறதுக்கு ஒரு கும்பல் வந்து முயற்சி பண்ணாங்க.
ம்.
என் கொள்கை எதிரி பாஜகன்னு சொன்னவர் மத கலவரத்தை நீங்கள் தூண்டக்கூடாது, சர்வே கல்லில் தீபம் ஏற்றாதிய.
ம்.
காலங்காலமாக கோயிலில் எங்கே வந்து உச்சி பிள்ளையார் கோயிலில் எந்த தீபத்தூணில் ஏற்றுகிறீர்களோ, ஜெயலலிதா காலத்தில் எங்கே ஏற்றுனீங்களோ, எம்ஜிஆர் காலத்தில் எங்கே ஏற்றுனீங்களோ, கருணாநிதி காலத்தில் எங்கே ஏற்றுனீங்களோ, காமராஜர் காலத்தில் எங்கே ஏற்றுனீங்களோ, பக்தவச்சலம் காலத்தில் எங்கே ஏற்றுனீங்களோ, அங்கே தான் தீபம் ஏற்றணும். அதுதான் பக்தி.
ம்.
நீங்கள் செய்வது பக்தி அல்ல, சங்கிகள் செய்வது பக்தி அல்ல, அது கலவரம். அவர்களுடைய உண்மையான நோக்கம் என்பது தர்கா பக்கத்திலே இருக்கிறது என்பதற்காக தர்காவுக்கு பக்கத்திலே பதினஞ்சு மீட்டரில் தர்காவுக்கு போகிற பாதையின் வழியாக சென்று தீபம் ஏற்றுவதன் மூலமாக இந்து முஸ்லீம் கலவரத்தை ஏற்படுத்துவதுதான் அவர்களுடைய நோக்கம்.
ம்.
ஏன் வந்து திருப்பரங்குன்றம் அயோத்தியாக மாறக்கூடாது என்று பகிரங்கமாக கேட்டவர்கள் அவர்களுக்கு பதில் சொல்வதற்கு விஜய்கிட்ட துப்பு இல்லை.
ம்.
விஜய் கள்ள மௌனம் காக்கிறாரு, அதை கண்டிப்பதற்கு அவருக்கு வந்து துணிச்சல் இல்லை.
ம்.
ஆனா கொள்கை எதிரி பாஜகங்கிறாரு.
ம். ம்.
தமிழ்நாட்டிலே எல்லா கட்சிகளுமே ஒன்று தப்புன்னு சொல்லு, இல்லை சரின்னு சொல்லு. எடப்பாடி பழனிசாமி கூட என்ன செய்யறாரு? பாஜகவுக்கு ஆதரவாக ஒரு அறிக்கை விடுகிறார். ஏதாவது ஒரு பக்கம் நீங்கள் நிற்க வேண்டும்,
ம்.
ஒன்று ஏற்க வேண்டும், இல்லை மறுக்க வேண்டும். அதான் அரசியல். நான் காது கேட்காத மாதிரி இருப்பேன், யார் கத்துனாலும், யாருக்கு எந்த அநீதி நடந்தாலும் கண்ணில் பார்க்காத மாதிரி இருப்பேன்.
ம்.
கண்ணிருந்தும் குருடராய் காதிருந்தும் செவிடராய் மாதிரி, வாயிருந்தும் ஊமையாய் அறிக்கை விட மாட்டேன். ஆனால் திமுகவை எதுக்கும் போது மட்டும் சவுடால் விடுறது, சவால் விடுறது.
ம்.
சிஎம் சார், அதில் ஆதவர்ஜனான்னு ஒரு பெரிய அறிஞர் இருக்கிறார்.
ம்.
கள்ள லாட்டரியின் வழியாக பல கோடிகளை சேர்த்து முறைகேடாக பணம் சேர்த்ததில் முன்னணியானவர். அவர் சொல்கிறாரு, சிஎம் சார் எங்கள் விஜய் எதிர்த்து போட்டியிட நீங்கள் தயாராக இருக்கீங்களா? இப்போ நான் என்ன சொல்கிறேன், இப்போ மெட்ரோ வரப்போகிறது.
ம்.
அப்போ என்ன செய்கிறாங்க, பூந்தமல்லியிலேருந்து இங்கே கோடம்பாக்கம் வரைக்கும் பல பில்லரை தோண்டி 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 பில்லர் வைக்கிறாங்க.
ஆமா. ம்.
மேம்பாலங்கள் கட்டப்படுகிறது, சுரங்கப்பாதை தோண்டப்படுகிறது. எதுக்கு தோண்ட தோன்றாங்க?
ம்.
ரயில் வரணும்னா தண்டவாளம் போடணும், மேம்பாலத்தின் வழியாக போகணும்னா பில்லர் கட்டணும்.
ம்.
கட்டமைப்பு இருந்தால்தான், தண்டவாளம் இருந்தால் தான் ரயில் வரும். கட்டமைப்பு இருந்தால் தான் ஒரு கட்சி காப்பாற்றப்படும். திடீர்னு மெட்ரோ ட்ரெயின் வருமா?
ம்.
திடீர்னு எப்படி விஜய் ஆட்சிக்கு வருவார்?
ம்.
என்ன கட்டமைப்பு இருக்கிறது? கேட்டால் நான் ஆன்லைனில் ஆள் சேர்த்தேங்க. சரி, நாங்கள் ஒரு கோடி பேர் வச்சுருக்கோம், ஒன்றரை கோடி பேர் இருக்காங்க, ஒரு கோடியே தொண்ணூறு லட்சம் பேர் இருக்கோம் அப்படிலாம் பேசுறீல்ல. கரூர் அரசு மருத்துவமனையில் ஒரு தொண்டன் கூட நிற்கல, என்ன காரணம்? அப்போ Instagramல மட்டும்தான் அவன் கட்சிக்காரன் இருப்பானா?
போலீஸ் தான் நிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களாமே. போலீஸ் தான் விரட்டி விட்டுட்டாங்களாமே.
போலீஸ் வந்து போலீஸ் வந்து இவரை விரட்டி விட்டதா அவராக சொல்லிக்கிறார்.
ம்.
போலீஸ் சொல்லலை, இது வரைக்கும் போலீஸ் சொல்லலை.
ம். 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 ம்.
முகமறியாத தொண்டர்கள் போய் ஆம்புலன்ஸுக்கு வந்து பாடியை தூக்கும் போது போலீஸ் வந்து தூக்காதுன்னு சொல்லுவானா?
ம்.
உதவி செய்கிற போது யாருமே மறுக்க மாட்டார்கள்ல. தன்னார்வ தொண்டர்கள் என்று ஒன்று உண்டுல்ல, வாலண்டியர்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல அரசியல் கட்சியில், அவர்கள் யாராவது வந்தார்களா?
ஆமா. ம். ம். அதுல இன்னொரு விஷயமும் ஒண்ணு சொன்னார் சார். திமுக வந்து புதுச்சேரி அரசுகிட்ட வந்து பாடம் கத்துக்கணும். எவ்வளோ அழகா நீட்டா வந்து ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்துருக்குறாங்க, எவ்வளோ சட்டம் ஒழுங்கை வந்து காப்பாத்தி கொடுத்துருக்குறாங்க, பாரபட்சம் இல்லாம நடந்திருக்கிறாங்க, திமுக அரசு கத்துக்கணும்னு சொல்றாங்களே.
சரி, இந்த காவல்துறையை பாராட்டுறாங்கல்ல.
ம்.
கரூர் நெரிசல் மரணம் நிகழ்வதற்கு சற்று முன் வரைக்கும் காவல்துறைக்கு நன்றின்னு தெரிவிச்சாரா இல்லையா விஜய்?
ம்.
அது வேற வாய், இது நாரவாயா? தமிழ்நாடு காவல்துறை என்கிறது ஸ்காட்லாந்துக்கு அடுத்தபடியாக பல குற்றங்களை கண்டுபிடித்த உலகத்தினுடைய புகழ்பெற்ற காவல்துறைன்னு எல்லாருக்குமே தெரியும். அன்னைக்கு காவல்துறை மட்டும் உங்களை பத்திரப்படுத்தி அனுப்பலைன்னா நெரிசல் மரணத்தில் நீ உங்களை செத்துருப்ப.
ம்.
பொதுமக்களுடைய நெரிசல்ல கூட்டத்துக்குள்ளே விழுந்து நீ உங்களை செத்திருப்ப. காவல்துறையினுடைய பாதுகாப்பாக உங்களை அனுப்பி வைத்தார்கள்ல. ஒரு மாநிலத்திலே இருந்து நீங்கள் வெளியேறி இன்னொரு ஊருக்குள்ளே போய் இந்த மாநிலத்தினுடைய காவல்துறை குறித்து தவறாக பேசுறீங்க.
ம்.
ஆனால் இங்கே நடந்த கள நிலவரம் என்ன தெரியுமா? காவல்துறை அதிகாரிகளோடு வாக்குவாதம் அவர்களுக்கு.
ஆமா. ம்.
ஒரு காவல் பெண் அதிகாரியோட பயங்கரமான வாக்குவாதம். நீங்கள் வந்து அதாவது யமனுக்கு வந்து வாகனம் வந்து எருமை மாடு அப்படின்னு சொன்னது போய் விஜயுடைய வாகனம் வருகிறது என்று சொன்னாலே பல உயிர் பலிகள் நேரும் என்று அஞ்சக்கூடிய அளவிற்கு யமனுடைய நவீன வாகனமாக விஜயினுடைய வாகனம் வருகிறது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு உயிர் பலியை ஏற்படுத்துகிறீர்கள், நெரிசல் மரணத்தை ஏற்படுத்துகிறார்.
ம். ம். ம்.
அந்த பலியை தூக்கி அரசாங்கத்தின் மீது யார் உதவினார்களோ யார் உதவினார்களோ அவர்களின் மீது கொலைப்பழி சாட்டுகிறீர்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்கள் மோசமாக நடந்து கொள்கிறீர்கள்.
ம்.
அதனால் தமிழ்நாட்டு மக்கள் வந்து எல்லாருமே வந்து டூ கே கிட்ஸோ எல்லாருமே வந்து ஜென்சி தலைமுறையோ கிடையாது.
ம்.
நிச்சயமாக வந்து நீங்கள் வந்து தமிழ்நாட்டினுடைய வாக்காளர்கள் என்பவர் வெறும் பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தெட்டு வயசு வரைக்கும் கிடையாது. எல்லா வயதுக்காரர்களும் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். விஜய் படத்தையே பார்க்காதவனும் தமிழ்நாட்டில் பல கோடி பேர் இருக்கான்.
ம்.
எல்லாருமே சினிமா பார்க்குறவங்க கிடையாது. அதனால் இந்த சினிமா கவர்ச்சியை மட்டுமே வைத்துக்கொண்டு யாரோ எழுதி கொடுக்குற பஞ்சு டைலாக்கை மட்டுமே பேசிக்கொண்டு ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி விடுவோம் என்று பேசுவதற்குல நீங்கள் நீ நீங்கள் உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்கிறீர்களா, உங்களை நம்பி வருகிறவர்களை ஏமாற்றுகிறீர்களா என்று நான் கேட்க விரும்புகிறேன்.
கண்டிப்பா. அதில் பேசும்போது நிறைய விஷயங்கள் வந்துட்டு மத்திய அரசு பற்றி வந்து குறையே சொல்லலை அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்ல முடியாது. ஒரு சில விஷயங்கள் சொல்லி தான் இருக்கிறாரு. இங்கே வந்துட்டு அது தனி மாநில அந்தஸ்து வந்து எங்களுக்கு வேணும் அப்படின்ற மாதிரி.
ம்
ஆனால் அந்த மாநில அந்தஸ்து கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க பாஜகன்னு அங்கேயும் சாட தானே செஞ்சிருக்கிறாரு. அதில் திமுக பற்றி பேசும்போது இன்னொரு விஷயமும் சொல்லியிருந்தார் சார். இது துணை கேள்வியாக கூட வச்சுக்கோங்க. எங்களை வந்து அரசியல் ரீதியாக ஒடுக்க பார்க்குறாங்க, எங்களுக்கு வந்து வாய்ப்புகள் தர மறுக்கிறாங்க, இருந்தாலும் நாங்கள் அடங்கி போக மாட்டோம், ஒடுங்கி போக மாட்டோம், நாங்கள் மேலே எழுந்து வருவோம்னு சொல்கிறாங்க. திமுக அப்படி அடக்க நினைக்குதா நான் தவெகவை?
திமுகவுக்கு வந்து அடக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது?
தவெக என்கிற கட்சி உருப்படாமல் போவதற்கான எல்லா வேலை திட்டங்களையும் அவர்களே செய்து கொள்கிறார். யானை தன் தலையில் தானே மண்ணை வாரி போட்டுக்கொண்டது என்பது போல மாசத்துக்கு ஒரு நாள் நீங்கள் பற்றி எறிகிற பிரச்சனை பற்றி கருத்து சொல்றது கூட கிடையாது, களத்துக்கு வருவதே கிடையாது. உங்களுக்கும் தமிழ்நாட்டு அரசியலுக்கும் என்ன சம்பந்தம்னு எனக்கு தெரியல. நீங்கள் எப்பயாவது ஒரு முறை வந்து சோசியல் மீடியாவில் வீடியோ போடுறதுனால விஜய் வந்து ஒரு பெரிய தலைவர் ஆகிட்டாரு, தமிழ்நாட்டை கைப்பற்ற போகிறாரு என்று நீங்கள் உங்களுக்கு நீங்களே சொல்லிக் கொள்கிறீர்கள்.
ம்
களத்திலே இருக்கிறாரா, கருத்தியலிலே இருக்கிறாரா, கொள்கை நிலைப்பாட்டிலே இருக்கிறாரான்னு கேட்டால் அவர் எங்கேயுமே வர்றது கிடையாது.
ம்
அதனால் தமிழ்நாட்டு அரசியலை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக விஜய் இருக்கிறார் என்பது ஊடகங்கள் ஏற்படுத்துகிற ஒரு பொய்யான மாய வலை. அது ஒரு பொய்யான பிம்பத்தை கட்டுமானம் செய்கிறார்கள். அதுக்கான வாய்ப்பே கிடையாது.
அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பாஜக அரசையும் வந்து குறை சொல்லலை, அதை வந்து ஒரு பாஜகனுடைய பி டீமா இருந்தாரு அப்படின்னா அங்கங்க அவர் வந்து குறைகளை தானே சொல்லியிருக்கிறாரு சார். அதை நோட் பண்ணீங்களா?
பாஜக விமர்சிப்பது போல ஒரு பாவனை செய்து கொண்டே இருக்கிறார்.
ம்
இந்திய ஆதிக்கம் கூடாது என்று அண்ணா பேசினார், கலைஞர் பேசினார். அன்றைக்கு திமுக பேசியதுன்னா வெறுமனே பொதுக்கூட்டத்தில் பேசல, வெறுமனே வந்து அறிக்கை வெளியிடல, மத்திய அரசாங்கத்தினுடைய அலுவலகங்களுக்கு முன்பால் அதிர்கிற போராட்டங்களை நடத்துறாங்க.
ம்
மத்திய அரசாங்கம் தான் ரயிலை வந்து வழி நடத்துகிறது என்று தெரிந்தால் தண்டவாளத்திலே தலை வைக்கிற போராட்டத்தை அறிவித்தார்கள்.
ம்
துப்பாக்கி சூடு நடந்தது. மாணவர்களுடைய எழுச்சிக்கு எதிராக துப்பாக்கி சூடு நடந்தது. நூற்றுக்கணக்கான மாணவர்கள் வந்து நெஞ்சுக்கு நேராக துப்பாக்கி குண்டுகளை தாங்கி மடிந்தார்கள்.
ம்
இராணுவத்தை அனுப்பினால் கூட இந்தியை வந்து ஏற்க மாட்டார்கள், மிகப்பெரிய போராட்டத்தை நிகழ்த்துகிறார்கள் என்று மத்திய அரசாங்கத்திற்கு ரிப்போர்ட் போச்சு.
ம் ம்
அப்போ ஒரு சட்டத்தை நிறைவேற்ற விடாமல் செய்யக்கூடிய போராட்ட வலிமை வந்து திமுகவிடம் இருந்தது.
ம்
ஷாஹின்பாக் என்கிற போராட்டம் சமீபத்தில் குடியுரிமை திருத்த சட்டம் என்ற ஒரு கருப்பு சட்டத்தை கொண்டு வந்த போதே யாரும் அறிக்கை வெளியிடலை, வீடியோவில் வந்து யாரும் பேசலை, Instagramல யாரும் வந்து ரீல்ஸ் போடலை.
ம்
களத்திலே நின்று போராடுகிறார்கள். அணு உலை வேண்டாம் என்கிறவர்கள் களத்திலே நின்று போராடுகிறார்கள். மீத்தேன் வேண்டாம் என்று சொல்லுகிறவர்கள் அந்த நிலத்திலே நின்று போராடுகிறார்கள். டங்ஸ்டன் வேண்டாம் என்று சொல்லுகிறவர்கள் அரிட்டாப்பட்டி ரோட்டை மறித்து போராடுகிறார்கள். போராட்ட களத்திலே நிற்காத ஒரு அரசியல் கட்சி வெறுமனே வந்து அறிக்கை வெளியிடுவேன், எப்பயாவது ஒரு முறை ரோடு ஷோ நடத்துவேன், எப்பயாவது ஒரு முறை அறிக்கை வெளியிடுவேன் என்று நீங்கள் நடத்தி கொண்டிருந்தால் நீங்கள் நடத்துவதை அரசியலாக யாரும் பார்க்க மாட்டார்கள்.
ம்
நீங்கள் ஒரு வேடிக்கை காட்டுவதாகத்தான் பார்ப்பாங்க. அதனால விஜய் இன்னும் அரசியல்வாதியாக ஆகலை. எழுபத்தைந்து வருட பாரம்பரியமிக்க அரசியல் கட்சியோடு மோதுவதாக சொல்லி கொண்டிருக்கிற நீங்கள் பவள விழா கண்ட பாப்பாங்கிறீங்க. உண்மையிலேயே பாப்பா நீங்கள் தான் ரெண்டு வருஷம் ஆச்சு கட்சி ஆரம்பிச்சு. அதனால் நீங்கள் தான் அரசியலை கற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர அரசியலை வந்து மக்களிடத்திலே நான் என்ன கேட்குறேன், எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கிற போது செங்கோட்டையன் ஆட்டோ ஓட்டிகிட்டு இருந்தார், ஆட்டோ டிரைவராக.
ஆமாம். ம்
ஒரு சாமானிய மனிதராக இருக்கார். அவரை அடையாளமிக்க மனிதராக எம்ஜிஆர் மாற்றினார்.
விஜய் யாரையாவது அடையாளப்படுத்துகிறாரா? இவர்தான் மதுரை மாநாடு நடக்கிற போது இவர்தான் மதுரை மாவட்டத்துக்கு ஒரு முக்கியமான போராளி, இவர்தான் என்னுடைய கட்சியினுடைய பிரதிநிதி என்று யாரையாவது அடையாளப்படுத்துகிறாரா?
ம்.
இவர் பிரபலமாக இருக்கிறார். பிரபலம் அல்லாதவர்களை வந்து மக்கள் மன்றத்தில் அடையாளப்படுத்தணும்ல, அப்பதானே உன்னுடைய கட்சி வளரும், அவனை மக்கள் நம்புவான், அந்த தொகுதியில் ஓட்டு போடுவான் நாளைக்கு.
ம். ம்.
நீ திரும்ப திரும்ப ஒரே கம்பெனி, அதே புஸ்ஸி ஆனந்த், அதே ஆதவ் அர்ஜுனா, அதே விஜய். ஏன் இன்றைக்கு வந்து நாஞ்சில் சம்பத்தை ஏன் நீங்கள் வந்து அந்த விழாவிலே தொடக்க உரையாக பேச வைக்கல?
ம்.
பேச வைத்திருந்தால் உங்களை போழ்ந்து பேசியிருப்பார்ல. அப்ப நாஞ்சில் சம்பத்து பேசினா விஜய் காலியாயிருவாரு.
ம்.
மேடை பேச்சு பேச தெரியவில்லை விஜய்க்கு, நாஞ்சில் சம்பத்து பேசினதான் சூப்பர்னு சொல்லிடுவாங்கிறக்காக தானே மேடை ஏத்தாம இருக்கிய. அப்போ உன் கட்சிக்காரனை நீ அடையாளப்படுத்த விரும்பவில்லை, நீ இளைஞர்களை அடையாளப்படுத்த விரும்பவில்லை, யாரையுமே அடையாளப்படுத்தாம நீ உனக்கு ஓட முடியாதுங்கிறதுனால ஓட தெரிஞ்சவனையெல்லாம் இங்கே அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லி நீ திரும்ப திரும்ப ரோட் ஷோ நடத்துகிறேன், திரும்ப திரும்ப நான் வந்து ஒரு ஃபேஷன் ஷோ நடத்துகிறேன்ற மாதிரி அரசியலை நீங்கள் ஒரு வேடிக்கை நிகழ்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கிறீர்களே தவிர நீங்கள் களத்தில் இல்லை என்பதுதான் வந்து யதார்த்தம்.
கண்டிப்பா. கண்டிப்பாக. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து பல்முனை போட்டியாக இருக்கும். அதில் தாவேக்கானுடைய பங்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். எங்கள் கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க சார். நன்றி.